இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட M D B Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் blow hot automatic ignition gas stove service செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு அந்த ஸ்டாண்டு, பர்னரு, அந்த கப்பு, கவரெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு அப்படியே ஸ்டவ்வை திருப்பிக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அடைப்பு ஏற்பட்டிருக்கு. இது எப்படி சரி செய்யறதுன்னு பார்க்கலாம். அடுத்து கேஸ் வாடை வருதுன்னாங்க, அதுவும் என்ன காரணம்னு பார்க்கலாங்க. ஏதாவது ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சரியாக டைட் இருக்காது, லூஸ் ஆகிருக்கும். இப்போ வந்து ஆட்டோமேட்டிக் இக்னிஷன் ஸ்டவ்ங்கிறதுனால இது வந்து லோடு டப்பு டப்புன்னு அடிக்கிறதுனால பாருங்கள் இந்த இடத்துல லூஸ் ஆகிருக்கு ஆட்டோமேட்டிக்காக. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கேஸ் வாடை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதை எடுத்து ஓரம் கட்டிட்டாங்க. இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளாஸ் மூணு பர்னருக்கும் வர யூனியன் டியூபை ரிமூவ் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரும்பு பைப் வெல்டிங் அடித்து நல்லா பிளான்ச் மாதிரி வச்சு டைட் வச்சுருப்பாங்க. மூணு பர்னர் இருந்தாலும் சரி, நாலு பர்னர் இருந்தாலும் சரி, அதுக்கு நாலுக்குமே லிங்க் ஆகிறது. ஃபஸ்ட்டு இதை ரிமூவ் பண்ணால் தான் அடுத்து அந்த வால்வு மாற்றவோ அல்லது க்ளீன் பண்ணவோ முடியுங்க. இந்த பைப்பை முதல்ல ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணதும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்க்ரூ போட்டிருந்தாங்க பார்த்திங்கன்னா, அந்த இடத்துல ரப்பர் வாஷர் ஓரிங் இருக்குங்க. அது எடுத்துக்கோங்க. அது நல்லா இருந்துச்சுன்னா அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா புதுசாக வாங்கணுங்க கடையில் காமிச்சு. அதுக்கு அடுத்தது அந்த பர்னர் ஹவுசிங்கில் வர ஸ்க்ரூ மூணு ரிமூவ் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த வால்வில் இருக்கிற நட்டை கழட்டுங்க, பதினாலு சைஸ். அதை வால்வு கெட்டியாக பிடிச்சிட்டு நீங்கள் லூஸ் பண்ணுங்கள். இல்லைனா வால்வு கட் ஆகிறதுக்கு, மவுண்ட்டு கட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இது ரிமூவ் பண்ணிட்டு அப்படியே வெளியே எடுத்து அந்த டியூப் எடுத்துக்கோங்க. இந்த ஜெட்டில் வந்து அடைப்பு இருந்தால் பின்னூக்கி போட்டு க்ளீன் பண்ணி மாட்டினீங்கன்னா உங்களுக்கு சரியாக போயிடுங்க. இல்லை வால்வுலேயே பிரச்சனைனா அந்த வால்வை கழட்டி க்ளீன் பண்ணும். அந்த வால்வு டேமேஜ் ஆகிடுச்சுன்னா புதுசாகவே கிடைக்கும், வாங்கி மாற்றிக்கலாங்க. தா இது தாங்க அந்த ஜெட்டு. இதில் பின்னூக்கி போட்டு க்ளீன் பண்ணுங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த இக்னிஷியனுக்கு ஒசரம் ஒரு நட்டு கொடுத்துருப்பாங்க, எட்டு சைஸ் நட்டு. அதை போட்டு டைட் வச்சுருப்பாங்க. அந்த இக்னிஷியன் பிளேட்டை அப்படியே கழட்டிக்குங்க. கழட்டிட்டு அப்படியே ஸ்டவ்வை திருப்பி விட்டு பேக் சைடு அந்த நம்ம திருப்புறோம் பார்த்திங்களா அந்த நாப், அதை கழட்டிட்டு அங்கே ரெண்டு ஸ்க்ரூ இருக்கும். அதை கழட்டினீங்கன்னா அந்த வால்வு தனியாக வந்துடுங்க. இந்த இதுதாங்க வால்வு. சுத்தமாக க்ளீன் பண்ணிக்கோங்க. இந்தா பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜெட்டில் அடைப்பு இருந்தால் கண்டிப்பாக எரியாதுங்க. இதை முதல்ல க்ளீன் பண்ணுங்கள். அது க்ளீன் பண்ணாலே உங்களுக்கு ஆட் அடைப்பு சரியாக போயிடும். அப்படி அதையும் மீறி உங்களுக்கு தொந்தரவு வந்தால் தான் இந்த வால்வு மாற்றுறதோ இந்த மாதிரி பார்க்குறதோ உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இது முதல்ல வந்து பார்த்திங்கன்னா மூணு சைஸ் இருக்குங்க. மூணு சைஸ் தகுந்த மாதிரி மெலிசான பின்னு நீங்கள் தயார் பண்ணிட்டு அதை க்ளீன் பண்ணிக்கணுங்க. இதில் ஃபஸ்ட்டு ரெண்டு வால்வு ரெண்டு ஸ்க்ரூ இருக்கும், அதை ரிமூவ் பண்ணுங்கள். நீங்கள் வால்வு மார்க் பண்ணிக்கோங்க, மார்க்கர் வச்சு எப்படி இருந்துச்சு பாட்டுன்னு சொல்லிட்டு. ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபோட்டோ பிடிச்சிட்டு பொறுமையாக கழட்டுங்க. ஒரு ஸ்ப்ரிங் இருக்கும், ரெண்டு ரிமூவ் பண்ணோன்னு போல்ட் ரிமூவ் பண்ண உள்ள ஸ்ப்ரிங் இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு வாசர் இருக்கும். அந்த வாசர் எந்த ஸ்டேஜில் இருந்துச்சுன்னு ஃபோட்டோ பிடிச்சி கழட்டிக்குங்க. இல்லைன்னா இக்னிஷியன் ஆகாது. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நாசில் இருக்குங்க. இது தாங்க மெயின் நாசில். இந்த நாசிலும் க்ளீன் பண்ணுங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஹோல்ஸ் இருக்கும், அதை அடைச்சிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் டீசல் ஊற்றி க்ளீன் பண்ணுறேங்க. பெட்ரோல், டீசல், சீமனை எதாக இருந்தாலும் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். ஆனால் சுத்தமாக தொடச்சிடணுங்க, கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. நீங்கள் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பம்ப் வச்சு காற்று பிடிச்சி எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊற்றி அலசி ஊற போட்டு கூட நல்லா நீங்கள் தொடச்சி விடுங்க. இக்னிஷியன் இருக்கிற இடத்துல சீமனை ஊறாத மாதிரி பார்த்துக்குங்க.
அதாவது அந்த சக்கின்பாங்களா அதில் இந்தா பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து ஆட்டோமேட்டிக் சக்கி. நம்ம திருப்பக்குள்ளே அந்த வாசர் மாதிரி ஒன்று ஃபோட்டோ பிடிக்க சொன்னோம் பார்த்தீங்களா, அதை அப்படியே தள்ளி விட்டுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இக்னிஷன் ஆகும். இந்த பைப்பில் நல்லா சீமனையோ இல்லை டீசலோ ஊற்றி நல்லா அலசி ஊதி பாருங்கள், பம்ப் வச்சு, அல்லது வாயில் கூட ஊதலாம் ஒரு துணியை வச்சு. ஊதினோம்னா இந்த மாதிரி வந்து தங்கு தடை இல்லாமல் இந்த டீசல் வரணுங்க. அடுத்து நல்லா அலசி க்ளீன் பண்ணிக்கோங்க. இந்த நாசியில் நல்லா சுத்தமாக ஊற போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு பாருங்கள். இதுதான் வந்து ப்ரெஸ் பண்ணும் பொழுது அந்த இக்னிஷனுக்கு கேஸ் கொடுக்குற வால்வு. இது இது போயிடுச்சுன்னா உங்களுக்கு கேஸ் லீக்கேஜ் கம்ப்ளைண்ட் இருக்குங்க. பாருங்கள், இந்த ஹோல்ஸ் வழியாக, அதாவது அந்த நா நாசியில் வெட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதுலேருந்து வர கேஸ் இந்த ஹோஸ் வழியாக இங்கே வருங்க. இக்னிஷன் ஆன் ஆனோன்னா இது எரியும். இது எரிஞ்சவுடனே நம்ம கேஸ் ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆனோடனே உங்களுக்கு பர்னர் எரிய ஆரம்பிச்சுங்க. இந்த வாசரை கழட்டிக்குங்க, உள்ளே இருக்கிறது. அது வந்து ஆட்டோமேட்டிக் இக்னிஷனுக்கு வர வாசருங்க. அந்த லாக் கரெக்டாக கழட்டி மாற்றணும். ஃபோட்டோ பிடிச்சிங்க. உள்ளே கொஞ்சம் க்ரீஸ் அப்ளை பண்ணிட்டு அந்த வாசர் இருந்த மாதிரியே போட்டுக்குங்க. இதை திருப்பும்போது அந்த சக்கியை வந்து அட்ஜஸ்ட் பண்ணும், அதாவது தள்ளி விடும். அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக ஃபோட்டோ பிடிச்சி மாற்றிட்டு இந்த நாசியில் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸ்டவ் பின் போட்டு அதில் சின்னதாக ஒரு ஹோல்ஸ் இருக்கும், அதை க்ளீன் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் கரெக்டாக இருந்துச்சுன்னா இந்த ஹோல்ஸ் க்ளீன் பண்ணால் போதுங்க. அல்லது உங்களுக்கு அதில் கீறல் இருந்துச்சுன்னா நீங்கள் கேட் வால்வு தாங்க மாற்றணும், அதாவது வா வால்வு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி அந்த ஹோல்ஸுக்கு நேராக மேலே இந்த வெட்டு வர மாதிரி வச்சுக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த டைப். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ரீஸ் அப்ளை பண்ணுங்க. இதுக்குன்னே தனிப்பட்ட முறையில் ஒரு க்ரீஸ் கிடைக்குதுங்க. அதை வாங்கி லைட்டாக அப்ளை பண்ணிட்டு மேலே வந்து அந்த வெட்டு வர மாதிரி வச்சு நல்லா திருப்பிக்குங்க. திருப்பி கரெக்டாக அந்த வெட்டு வர மாதிரி வச்சுட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் க்ளோஸ் கரெக்டாகும். அதாவது சிம் ஹை பீம் இதெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக வரும். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த இதாங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த வாசர் கரெக்டாக அந்த டியூபுக்கு வர மாதிரி போடுங்க. அதுதான் இக்னிஷியன் வாசர். அதை வச்சு ஸ்ப்ரிங் வச்சு கரெக்டாக இருந்த மாதிரியே ஃபிட்டிங் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சிம்பிள். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா டைட் வைங்க. டைட் வச்சுட்டு நீங்கள் ஏதாவது ஒரு பேஸ்ட்டு கூட போட்டுக்கலாம், ஃபெவிக்விக் மாதிரி ஒரு சொட்டு, இந்த ஸ்க்ரூ ரிமூவ் ஆகாமல் இருக்கிறதுக்கு மறையில். இந்த மாதிரி நல்லா டைட் வச்சுக்கோங்க. டைட் வச்சுட்டு முன் பகுதியிலையும் கொஞ்சம் க்ரீஸ் அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்து ஒர்க் ஆகுதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபிட்டிங் பண்ணிக்கலாங்க. பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுதுங்க. இப்போ டைட் வச்சுக்கலாங்க. முன்னாடி போட்டு ரெண்டு ஸ்க்ரூ. என்னுடைய சேனலில் இந்த வீடியோ இல்லாமல் இன்னும் எக்கச்சக்கமான கேஸ் ஸ்டவ் சர்வீஸ், வீட்டு உபயோகப் பொருட்கள் service, R O service, electrical videos, P V C பைப்பில் ஸ்பீக்கர் பாக்ஸ் செய்கிறது, இன்னும் மோட்டார் சர்வீஸ், ஸ்டார்டர் சர்வீஸ்னு எக்கச்சக்கமாக அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். அந்த டியூப்பை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் கொஞ்சம் டெஃப்லான் டேப் சுற்றி விட்டு நீங்கள் டைட் வைக்கலாங்க.
நல்லா பிடிச்சி டைட் வைங்க. டைட் வச்சுட்டு இந்தாண்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹோல்ஸ் கொஞ்சம் மாறி இருக்கும். அதனால் அந்த ஸ்பேனரில் கொஞ்சம் தள்ளி விட்டு கரெக்டாக ஹோல்ஸ் வந்த பிறகு அந்த ஸ்க்ரூவும் போட்டு டைட் வச்சுங்க. இப்போ மூணு பர்னரும் டைட் வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி டைட் வச்சுட்டு அந்தந்த பர்னருக்குரிய நாசில் க்ளீன் பண்ணி மாட்டியிருக்குங்க. இப்போயும் அதுக்கு தகுந்த மாதிரி ஓஸ் வந்து கரெக்டாக போட்டுங்க. மாற்றி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஓஸ் நிமித்த பிடிக்க லீக்கேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்பயுமே கேஸ் ஸ்டவ் சர்வீஸ் பண்ணிட்டு ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எரிய வைக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஆன் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஏதாவது வாடை வருதா, எங்கேயா லீக்கேஜ் இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமே ஆன் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரெகுலேட்டர் மெயினாக நீங்கள் தரவாக செக் பண்ணுங்கள். கேஸ் ஸ்டவ்வில் பொறுத்த வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடைப்பு தாங்க வரும். அதிகபட்சமான அனல் வந்தாலோ அல்லது கேஸ் வாடை வந்தாலோ நீங்கள் ரெகுலேட்டரை செக் பண்ணுங்கள். அடுத்து கேஸ் ஸ்டவ்வை செக் பண்ணுங்கள். இப்போ அந்த வாஷர் போட்டு அந்த வால்வில் அந்த யூனியன் பைப்பை வச்சு டைட் வைக்கிறேங்க. கரெக்டாக டைட் வச்சுக்கணும். அதாவது முன்னாடி ஸ்க்ரூ வந்து நார்மலாக தான் டைட் வைக்கணுங்க. இந்த யூனியன் டைட் வச்சுட்டு தான் அடுத்து ஃபுல் மற்ற ஸ்க்ரூவெல்லாம் ஃபுல்லாக டைட் வைக்கணுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த யூனியன் போட்டு நான் டைட் வச்சுக்கிறேன். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் நார்மல் டைட் தான் வச்சுருக்கேன். இதை டைட் வச்சுட்டு தான் அடுத்து ஃபைனல் டச் பண்ணுங்க. நல்லா டைட் வச்சுக்கோங்க. டைட் வச்சுட்டு முன் பகுதியில் டைட் வைங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உள்ளே அந்த கேஸ் டியூப் போகிற லைன்லாம் டைட் வச்சுக்கோங்க. டைட் வச்சுட்டு பர்ஃபெக்டாக நீங்கள் இப்போது முன் பக்கம் கொஞ்சம் க்ரீஸ் அப்ளை பண்ணிட்டு நாப் மாட்டிக்கலாம். நாப் மாட்டிட்டு கேஸ் டியூப்பு இப்போ மாட்ட போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து ரெகுலேட்டர் எப்படி நல்லா இருக்குன்னு செக் பண்ணுங்க. ரெகுலேட்டரில் பொறுத்த வரைக்கும் இப்போ கேஸ் சிலிண்டரில் மாட்டி நீங்கள் அதை ஓப்பன் பண்ணும். அதாவது கேஸ் ஸ்டவ்வில் மாட்டாமல் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காற்று வந்து வாயில் ஊதுற அளவுக்கு தான் வரணும். ரொம்ப ஃபோர்ஸாக பம்பில் வர மாதிரி வந்துச்சுன்னா அந்த ரெகுலேட்டர் போயிடுச்சுன்னு அர்த்தங்க. அது கவனமாக பார்த்து மாட்டுங்க. மாட்டி விட்டு இப்போ ஆன் பண்ணுறேன். பர்ஃபெக்டாக எரியுதுங்க. இப்போ க்ளீன் பண்ணதுனால கொஞ்சம் மஞ்சள் நல்லா வருது. கண்டினியூவாக எரிஞ்சுதுன்னா சரியாக போயிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.